வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கூரை மீது ஏறி உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்த ஊழியர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பரபரப்பு. இந்தியா மற்றும் ரணிலின் அடிவருடியாக செயல்படும் விக்னேஸ்வரன் கஜேந்திரன் பகிரங்கம். வாகன இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்தவுடன் விலைகள் உயரும், இலங்கையர்களுக்கு அதிர்ச்சி. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் கெப்ரால் உட்பட 5 பிரதிவாதிகள் விடுதலை. இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை மாற்றம். இலங்கை பாகிஸ்தானிடையே விமான சேவைகளை அதிகரிக்க திட்டம். மதுக்கடையில் ஏற்பட்ட விபரீதம், கொலையில் முடிந்த வாக்குவாதம். நீரிழிவு நோய்க்கு எதிரான புதிய மருந்து சீனாவின் ஆய்வில் வெற்றி.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக ஊழியர் ஒருவர் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
குறித்த ஊழியர் வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள பண்டார் நாயக்க கட்டடத்தின் மேல் மாடியில் ஏறி இன்று உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் தொடர்பில் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்த கருத்துக்கள் காரணமாக கனிஷ்ட ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அவரை பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக இன்று ஊழியர் ஒருவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அடிவருடியாகவே CV Vigneswaran செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் விசனம் வெளியிட்டுள்ளார்.
யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார். இந்தியாவினதும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அடிவருடியே விக்னேஸ்வரன் என்பதுடன் ஜனாதிபதி தேர்தலில் விரக்தி அடைந்துள்ள தமிழ் மக்களை வாக்குச்சாவடிக்கு இழுத்துச் செல்லவே பொது வேட்பாளர் நாடகம் நிகழ்த்தப்படுகிறது. இவ்வாறாக விக்னேஸ்வரனுக்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் எவ்வித இடைவெளியும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இந்தியாவின் முகவராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவை பலப்படுத்துகின்ற செயல்பாட்டிலேயே விக்னேஸ்வரன் தொடர்ந்து செயல்படுகின்றார். இன்று இந்திய மேற்குலக நாடுகளுக்கு ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற சூழல் இருக்கின்றது. தமிழினம் சார்ந்த கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்க வடக்கிற்கு வருகை தருகின்ற பொழுது அவருக்கு செங்கம்பளம் விரித்து இவர்கள் வரவேற்பது கண்டிக்கத்தக்கது. விக்னேஸ்வரன் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதை பிற்போடுவதை வரவேற்றிருக்கின்றார். ஆனால் குறித்த தேர்தல்கள் உரிய காலத்தில் நடாத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடாக காணப்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதாக அரசாங்கம் அடிக்கடி கூறுவது தொடர்பில் சந்தேகம் எழுவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேகே இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்தவுடன் விலைகள் உயரும் நிலை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் 4 வருடங்களாக காத்திருக்கின்றோம். விரைவில் கொண்டு வருவதாக கூறுகின்றார்கள். ஆனால் திகதி நேரத்தை கூறவில்லை. ஆனால் இதுவரை ஏற்றுமதி செய்யப்படவில்லை. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அரசாங்கம் 200% வரி விதிக்கிறது எனவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேகே தெரிவித்துள்ளார்.
இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் ஹேப்ரால் உட்பட 5 பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அதன்படி 2012ஆம் ஆண்டு கிரீஸ் பத்திரங்களில் முதலீடு செய்து அரசாங்கத்திற்கு 1.84 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதன்படி லஞ்ச ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை கையளிக்க முடியாது மற்றும் பராமரிக்க முடியாது என பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் ஏனைய சட்டத்தரணிகள் ஆரம்ப ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்தனர். இந்நிலையில் முதற்கட்ட ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றவாளிகளை விடுதலை செய்து உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இறுதி எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் 30ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேயிலை தோட்டங்களை முறையாக பராமரிக்காத பெருந்தோட்ட கம்பெனிகளின் ஒப்பந்த காலத்தை நிறுத்துமாறு இலங்கை தேயிலை சபைக்கு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர ஆலோசனை வழங்கியுள்ளார்.
அரசுக்கு சொந்தமான தேயிலை தோட்டங்களின் நிர்வாகம் குத்தகை அடிப்படையில் தனியார் துறை தோட்ட நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல பெருந்தோட்ட கம்பெனிகள் தாம் சுவீகரித்துக் கொண்ட தேயிலை தோட்டங்களை உரிய முறையில் பராமரிப்பதில்லை என விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அத்துடன் இந்த மானியத்திற்காக இலங்கை தேயிலை சபை பல மில்லியன் ரூபாவை செலவிடுகிறது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் முட்டை நுகர்வு அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதாவது கடந்த சில மாதங்களில் முட்டையின் நாளாந்த நுகர்வு 70 லட்சமாகவும் பின்னர் 80 லட்சத்தையும் கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முட்டையின் நாளாந்த நுகர்வு 10 லட்சத்தால் அதிகரித்துள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு முட்டை நுகர்வு அதிகரிப்பிற்கான காரணமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை இறைச்சி மற்றும் மீன் விலைகள் அண்மை காலமாக அதிகரித்துள்ளமையும் முட்டை நுகர்வு அதிகரிப்பிற்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து இஸ்லாமாபாத்திற்கு நேரடி விமான சேவையை தொடங்குவதன் மூலம் விமான தொடர்பை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கையும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தற்போது கொழும்பிலிருந்து பாகிஸ்தானின் லாகூர் மற்றும் கராச்சிக்கு மட்டுமே நேரடி விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள பாகிஸ்தானின் மத அலுவல்கள் மற்றும் சர்வமத நல்லிணக்க அமைச்சர் சௌத்ரி சாலிக் ஹூசைன் மற்றும் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற சந்திப்பில் விமான சேவையை அதிகரிப்பதன் அவசியம் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
இலங்கையில் மேலதிகமாக உள்ள வெடிமருந்துகளை உக்ரைனிற்கு விற்பனை செய்வதற்கு போலந்து இடைத்தரகர்களை பயன்படுத்துகின்றது என வெளியாகியுள்ள தகவல்களை பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்துள்ளது.
இவ்வாறான தகவல்களில் எந்த உண்மையும் இல்லை, ஆதங்கங்களும் இல்லை என பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் நளின் கேரத் தெரிவித்துள்ளார். எனினும் காலாவதியான வெடிமருந்துகள் ராணுவத்தின் முகாம்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன என்பதை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். எனினும் இந்த வெடிபொருட்கள் பாதுகாப்பு அமைச்சிற்கு சொந்தமானவை இல்லை, தனியாருக்கு சொந்தமானவை என தெரிவித்துள்ள அவர் பாதுகாப்பு கரிசனைகள் காரணமாக இவற்றை அகற்றுமாறு அந்த நிறுவனத்தை கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இலங்கை பாகிஸ்தானிற்கு 36,000 கருவெளி படலங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாக பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற அட்மிரல் வேந்திர விஜய குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இலங்கை உலகிற்கு 88,000 கருவிழி படலங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. அதில் பாகிஸ்தானுக்கே அதிகளவு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலில் இருந்து ஒட்சிசனை எடுத்துக் கொள்ளும் கார்னியா எனப்படும் கருவிழி படலம் இரத்தமில்லாத திசுவால் ஆனது. இதனை தானமாக கொடுப்பவருக்கோ அதனை பெற்றுக் கொள்பவருக்கோ மருத்துவ ரீதியாக எந்தவொரு பொருத்தமும் வேண்டியதில்லை. அவை இயல்பாகவே எவருக்கும் ஏற்புடையதாகிவிடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிபில போலீசாருக்கு நேற்று கிடைத்த தகவலின் அடிப்படையில் மதுக்கடையில் ஒருவர் இறந்த நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
போகமடித்த காலியல பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் மதுபான சாலை ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் மதுபான சாலையில் பணிபுரியும் ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து குறித்த ஊழியர் இரும்பு கம்பியால் அவரை தாக்கி கொலை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 34 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நிர்ணயிக்கப்பட்டு எடைக்கு குறைவான பான்களை விற்பனை செய்ததாக காட்சிப்படுத்திய 8 பேக்கரி கடைகளுக்கு எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று வழக்கு தாக்கல் செய்துள்ளது.
கொழும்பு, வெல்லம்பிட்டிய, கொலன்னாவு ஆகிய இடங்களில் அமைந்துள்ள 8 தனியார் பேக்கரிகளுக்கு எதிராக நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரி பிரதீப் கழு ஆராய்ச்சி வழக்கு தாக்கல் செய்துள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் உத்தரவு எண் 93க்கு முரணான நிர்ணயிக்கப்பட்ட எடையை விட குறைவான எடை கொண்டு பான்களை விற்பனைக்காக காட்சிப்படுத்தியதன் மூலம் சம்பந்தப்பட்ட கடைகள் தவறிழைத்துள்ளதாக குறிப்பிட்ட அதிகார சபை நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட பேக்கரி உற்பத்தியாளர்களை ஜூன் 11ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியுள்ளது.
நீரிழிவு நோய்க்கு எதிரான புதிய மருந்தை அறிமுகப்படுத்துவதில் சீன மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் குழு வெற்றி பெற்றுள்ளது.
உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த புதிய தீர்வு பெரும் உதவியாக இருக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதன்படி இன்சுலின் ஊசிக்கு பதிலாக இன்சுலின் உற்பத்தி செய்யும் செல்கள் செயற்கையாக ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்டு நீரிழிவு நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகின்றன. இந்த முறையை பயன்படுத்தி பல மருத்துவ ஆய்வுகள் நடத்தப்பட்டு இந்த புதிய முறை வெற்றியடைந்துள்ளதுடன் அந்த நோயாளிகளின் நீரிழிவு நிலை நீங்கியதாக சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
போதைக்கும் புகைத்தலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம், வலுவான தேசம் ஒன்றினை நிதமும் கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் போதைப் பொருளுக்கு எதிரான கவனஈர்ப்பு பேரணி ஒன்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நல்லூர் பிரதேச செயலக சமுர்த்தி பிரிவின் ஏற்பாட்டில் இப்பேரணி இன்று நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு பின்பக்கமாக அமைந்துள்ள நல்லை ஆதீனத்திற்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்டு இப்பேரணியானது அங்கிருந்து நல்லூர் பிரதேச செயலகம் வரை சென்று நிறைவடைந்தது. இப்பேரணியில் சமுர்த்தி அதிகாரிகள், நல்லூர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண ராஜ்யத்தின் கடைசி சைவ தமிழ் மன்னன் இரண்டாம் சங்கிலியனின் 405வது சிரார்த்த தின அனுஷ்டிப்பும் நினைவு தின விழாவும் இன்று யாழில் இடம்பெற்றது.
இலங்கை சிவசேனை அமைப்பின் தலைவர் மரவன்புல சச்சிதானந்தம் தலைமையில் யாழ் நல்லூர் முத்திரை சந்தையில் அமைந்துள்ள சங்கிலிய மன்னன் சிலை அடியில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது சங்கிலிய மன்னன் சிலைக்கு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவர் ஆர் திருமுகன், யாழ் மாநகர ஆணையாளர், சமய பெரியோர்கள், வர்த்தகர்கள், ஊர் மக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சங்கிலிய மன்னனுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
களுத்துறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் நேற்று பிற்பகல் சிறைச்சாலையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கொரணி இங்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு தப்பி சென்றுள்ளார். இவர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் களுத்துறை சிறைச்சாலையில் உள்ள கட்டடம் ஒன்றை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது இவர் தப்பி சென்றுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவர் சிறைச்சாலைக்கு பின்புறத்தில் உள்ள வனப்பகுதிக்குள் தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.